ஒரு நாள் புத்தர் வழியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறு குழந்தை ஓடி வந்து, "சுவாமி, இந்த மலர் அழகா?" என்று கேட்டது. அது ஒரு கிழிந்த ஸ்வடுமண்டிய சுருங்கிப் போன மலர். அதைக் கண்டு சிலர் சிரித்தார்கள். ஆனால் குழந்தையின் கண்களில் மட்டும் ஒரு இன்மை, அழகைக் காணும் தூய மனம் இருந்தது. புத்தர் மலரை குழந்தையின் கையில் வைத்துக் கொண்டே கூறினார், "அழகு மலரில்லை, அதை பார்க்கும் இதயத்தில்தான் இருக்கிறது. உன்னுடைய மனம் தூயது. அதனால்தான் இந்த உலர்ந்த மலரிலும் அழகை பார்க்கிறாய். உன்னுடைய மனம் தூய மனம் இருந்தது. ஆனால் அதை பார்க்கும் இதயத்தில்தான், அதை பார்க்கும் இதயத்தில்தான் வாழ்கிறது."
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.